அமர் பிரசாத்ஜி அவர்கள் உரையாற்றுவார். இந்து முன்னணி பேரியக்கத்தின் மாநில நிர்வாக குழு உறுப்பினர் வேலூர் மகேஜி அவர்கள் உரையாற்றுவார்.
அணுவுக்கணுவான அணுவுக்கணுவான அன்னை பாரத மாதாவின் பாத கமலை வணங்கி, அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே, உச்சி மீது வாடுகின்ற வீழுகின்ற போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே. பைந்தமிழ் பாரதி வாக்கு கிணங்க இந்த மண்ணிலே அச்சமில்லாமல் பணி செய்யும் அத்துணை காவி மறவர்களுக்கும் மேடையிலே வீட்டிருக்கின்ற தலைவர்களுக்கும் இந்து முன்னணி சார்பில் கனிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, குண்டுகள் நெஞ்சை பிளத்த போதும் உறக்க சொல்வோம் உறக்க சொல்வோம் ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம். அப்படி குண்டு வந்து நெஞ்சு தொலைக்க போதும் தெரியும். அந்த குண்டு நெஞ்சு தொலைக்க போதும் தெரிஞ்சோம் நாலு மாவீரர்கள் எம்பெருமான் ராமனுக்காக உயிர் பலி கொடுத்த மண் இது. ராமனுக்காக உயிர் பலி கொடுத்த மண்ணு வீரம் விளைந்த தென்கனிக்கோட்டை மண்ணு. இந்த வீரம் விளைந்த தென்கனிக்கோட்டை மண்ணில விநாயகர் சதுர்த்தியினுடைய விஜர்சன எழுச்சி பொதுக்கூட்டமானது இங்கே சிறப்பான நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த விநாயகர் ஏன் வீதிக்கு வந்தார்? வீட்டுக்குள்ள இருந்த விநாயகரை வீதிக்கு கொண்டு வந்தது லோகமானிய பாலகங்காதர் திலகர். நாடு சுதந்திரம் அடைய வேண்டும், நாட்டு மக்கள் எல்லாம் சுதந்திர போராட்டத்துக்கு வர வேண்டும், நீங்க எல்லாம் சுதந்திரத்துக்கு பங்கேற்க வேண்டும் சொல்லி தெய்வ பக்தி மூலியமா தேச பக்தியை வர வைத்தவர் லோகமானிய பாலகங்காதர் திலகர். இன்னைக்கு ஏன் தென்கனிக்கோட்டையில விநாயகர் வீதிக்கு வரணும்? நம்ம எல்லாம் ஏன் சேர்ந்து விநாயகரை கும்பிடணும்? உங்க வீட்டுல விநாயகர், என் வீட்டுல விநாயகர், எல்லாரும் வீட்லயும் விநாயகர் வச்சு கும்பிட்டாச்சு. ரோட்ல ஏன் விநாயகர் வைக்கணும்? நம்ம எல்லாம் ஏன் சேர்ந்து கும்பிடணும்? ஆடுவோமே பல்லு பாடுவோமே, ஆனந்த சுதந்திரம் அடைந்து விட்டோமே. எத்தனை வருஷம் ஆச்சு சுதந்திரம் அடைஞ்சு? எழுபத்தி ஒன்பது ஆண்டு ஆச்சு. இந்துக்கள் சுதந்திரமா இருக்காங்களா? இந்து வழிபாட்டு முறை சுதந்திரமா இருக்கா? லோகமானிய பாலகங்காதர் சிலையை கொண்டு வந்து சுதந்திரம் வாங்கினார் வீரத்துருவி ராமகோபாலன். இந்த விநாயகரை வீதியில வச்சு இந்துக்களுக்கு சுதந்திரம் வேண்டும் சொன்னார். இன்னைக்கு இந்து சமுதாயம் அடிமைப்பட்டு கிடக்கு, சாதியா பிரிஞ்சு கிடக்கு, கட்சியா பிரிஞ்சு கிடக்கு. இந்த இந்து சமுதாயத்தை சாதியற்ற கட்சி கடந்து ஒன்னா சேர்ந்து ரோட்ல இந்து நிக்கணும். அதுக்குதான் விநாயகர் வீதிக்கு வந்தார். இந்துன்ற பெருமித உருவாக்கணும். இந்துன்னு சொன்னா தலை நிமிர்ந்து நிக்கணும்.
இந்து என்று சொல்லாத, இழிவு தேடி கொள்ளாத சொன்னா யாரு? திகாக்கார திராவிட. அந்த வார்த்தையை மாற்றி இந்து என்று சொல்லுவோம், பெருமை கொள்வோம் சொல்லி விநாயகர் வீதியில வச்சு இந்துக்களை ஒருங்கிணைச்சு இந்து முன்னணி. நாற்பத்தி நாலு ஆண்டுகளுக்கு மேலே தமிழ்நாட்டில் விநாயகர் சதுர்த்தி கிடையாது. ரோட்ல விநாயகர் வர முடியாது. இந்த பிள்ளையார் சிலை தூக்கி போட்டு உடைச்சா கடவுள் இல்லை, கடவுள் இல்லை, கடவுளை எவ்வளவு முட்டாளு சொன்னா. இப்ப எப்படி நம்ம மாலை போட்டு போலீஸ் பாதுகாப்போட மேலதாளத்தோட விநாயகர் கொண்டு வரமா? அதே மாதிரி தீக்காக்கார இந்த விநாயகருக்கு செருப்பு மாலை போட்டான், செருப்பால அடிச்சான். கடவுள் இல்லை, கடவுள் இல்லை, கடவுளை எவ்வளவு முட்டாளு சொல்லி இந்த பிள்ளையார் சிலை தூக்கி போட்டு உடைச்சான். கேட்க நாதி இல்லை. எண்பதுக்கு முன்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல விநாயகர் இந்து முன்னணி துவங்கி எந்த பிள்ளையார் சிலை தூக்கி போட்டு உடைச்சியோ, எந்த தமிழ்நாட்டுல நீ கடவுள் இல்லைன்னு சொல்லியோ, அதே தமிழ்நாட்டுல ஒரு லட்சம் விநாயகர் சிலை, ஒரு லட்சம் விநாயகர் சிலை. நீ உடைச்ச ஒவ்வொரு துகளும் ஆயிரக்கணக்கான விநாயகர் மாறி போச்சு. கேட்டா சொல்லுவான், இது திராவிட பூமி, திராவிட மண்ணு. ஏ, இது பிள்ளையார் மண்ணு, ஆன்மீக பூமி. சித்திரங்களும் தபசிகளும் யோகிகளும் மகான்களும் பிறந்து வளர்ந்து கடவுளை நேர்ல பார்த்து பேச தெய்வ பூமி. இங்க வந்து கடவுள் இல்லை, கடவுள் இல்லை. திராவிட பிரச்சாரத்தை, திராவிடத்தை வேற இருக்குதா விநாயகர் வீதிக்கு வந்தார். ஏன் விநாயகர் வீதிக்கு வந்தார்? திராவிட என்ற ஒரு விஷச்செடியை வேறும் வேரடி மண்ணோட பிடுங்கிதான் விநாயகர் வீதிக்கு வந்தார். இந்த விநாயகருக்கு தடை. இந்த தமிழக அரசாங்கம் பிள்ளையார் வைக்க கூடாது, பிள்ளையார் வந்தா மதக்கலவரம் வந்துடும் சொன்னவன் யாரு? ஈழங்கட்ட கம்யூனிஸ்ட், மானங்கட்ட கம்யூனிஸ்ட் சொன்னா விநாயகர் வீதியில் வச்சு கொண்டான்னா இந்த ஆர் எஸ் எஸ் கார, இந்து முன்னணிக்கார, பிஜேபி கார மத கலவரம் பண்ணுவான் சொன்னவன் முத்தரசன். பத்து கோடிக்கும் பாஞ்சு கோடிக்கும் கோபாலபுரத்துல போய் கக்கூஸ் கழுவுறவன், இந்து மத விரோதி. இந்த கம்யூனிஸ்ட் இந்த ஊர் ஒரு எம்எல்ஏ ராமச்சந்திரன் ரவுடி பையன். நான் சொல்லல ஐயா, நான் சொல்லல. அண்ணா அதுவர் இருபத்தஞ்சாவது செஞ்சட்டை பேரணி. அந்த செஞ்சட்டை பேரணியில மாநாட்டுல அந்த மாநாட்டு உரை நான் கேட்டேன். நான் கொலை பண்ணேன், ரவுடிசம் பண்ணேன், ஆனா இப்ப எதுவுமே பண்ணல. மக்களுக்கு தொண்டு செய்ய வந்தேன், பீய தின்ன, தண்ணி குடிச்சேன், ஆனா இப்ப நான் சோறு சாப்பிடுறேன். ஒரு பீ தின்ற பன்னிக்கு நம்ம வாக்கு போட்டிருக்கோம். கொலைகார கொள்ளக்கார இந்த கம்யூனிஸ்ட் தொழிலாளர்களை சுரண்டி பிழைக்கிறார்.
ಹಿಡ್ಕೊಂತೀಯ ಅಷ್ಟೊತ್ತು ಕೈ ನೋವ್ತದೆ. ಲೈವ್ ಲೈವ್ ಐತೆ.
ஏங்க தொழிலாளர் தோழர் கம்யூனிஸ்ட் இல்ல, தொழிலாளர் துரோகி, தொழிலாளர்களை சுரண்டி பிழைக்கிற ஒரு சுரண்டி பிழைக்கிற பிழைப்பாளி.
ಶಮನ್ ಲೈವ್ ಐತೆ ಐತೆ. ಅದು ಹಂಗೆ ಇರು, ರೊಟೇಟ್ ಮಾಡಬೇಡ. ಹಿಂದೆ ಮೇಲೆ ಎತ್ತು, ಮೇಲೆ ಎತ್ತು, ಮೇಲೆ ಎತ್ತು. ಮಕ್ಕ ಸೆಂಟ್ರ್ ಆಗತ್ತಿರೋ.
உதாரணம் சென்னை, சென்னையில ஆயிரக்கணக்கான பேர் துப்புரவு தொழிலாளர்கள் பத்து நாளா ரோட்ல உட்கார்ந்து போராட்டம் பண்றான்.
ನಂಗೆ ಕೈ ಹಾಂ, ಅದೇ ಅದೇನು ಮಾಡಬೇಡ. ಅದು
அங்க பறக்கிறது செங்கடி, அந்த மாநாட்டு பந்தல்ல, அந்த உண்ணாவிரத பந்தல்ல செங்கொடி பறக்குது, சிவப்பு கொடி பறக்குது. நீ என்ன பண்ணணும்? போராட்டம் பண்றான் முத்தரசனும் அங்க இருக்கிற வந்திருக்காரு பாருங்க புதுசா கம்யூனிஸ்ட் தலைவர் போய் யார பாக்குறாங்க? முதலமைச்சர் ஸ்டாலினை பாக்குறாங்க. என்ன பேசுறாங்க? தொழிலாளர் நலனா, தொழிலாளர் நன்மையா? வரப்போற எலெக்ஷன்ல, போன எலெக்ஷன்ல நீ பாஞ்சு கோடி கொடுத்த, இருபது கோடி கொடுத்த, இப்ப எவ்வளவு கொடுப்ப?
ಲವ್
ரோட்ல உட்கார்ந்து துப்புரவு தொழிலாளர், தொழிலாளர் தோழன் சொல்லி மாசம் மாசம் சந்தா வாங்கின. யார்கிட்ட? தொழிலாளர்கிட்ட மாசம் மாசம் சந்தா வாங்கி கம்யூனிஸ்டுக்கார வயிறு வளர்த்தான். அவன்கிட்ட சந்தா வாங்கினே அவன் கோரிக்கைக்காக போராடணுமா இல்லையா? துப்புரவு தொழிலாளர் இரவோடு இரவா அடிச்சு வேட்டப்பட்டாங்க. இதுக்கு காரணம் யாரு? கம்யூனிஸ்ட், தொழிலாளர் விரோதி கம்யூனிஸ்ட், தொழிலாளரை சுரண்டி பிடிக்கிற கம்யூனிஸ்ட். மிக கம்யூனிஸ்டுக்கார யோசனை பண்ணி பார்க்கணும். இந்த மண்ணுக்கும் இந்த கம்யூனிஸ்டுக்கும் சம்பந்தம் உண்டா? இந்த கலாச்சாரத்துக்கும் இந்த பண்பாட்டுக்கும் கம்யூனிஸ்டுக்கும் சம்பந்தம் உண்டா? இல்ல. அமெரிக்காவுக்கும் ஏதோ ஒரு நாட்டுக்கு போற சொன்னா இவன் இங்க குதிப்பான். யுகோஸ்லாவியா நாடு இருக்கும், வாயிலே வராது. அந்த நாட்டுல மழை பெஞ்சா இங்க கொடை பிடிச்சுக்குவான். கம்யூனிஸ்ட் பூந்த தொழிற்சாலையும் ஆம புகுந்த வீடு சொல்லுவாங்கல்ல, அமினா புகுந்த வீடும் கம்யூனிஸ்ட் போல தொழிற்சாலையும் வாழ்ந்ததா சத்தம் இல்லை. எத்தனை தொழிற்சாலைங்க, எத்தனை தொழிற்சாலை மூடி இருக்கான். எவ்வளவு பேரு தொழிலாளர் வீட்டுல பூனை தூங்குது, அடுப்புல அடுப்புல பூனை தூங்கும், சோத்துக்கு வறுமையா இருப்பான். வா புரட்சி செய், போராட்டம் செய், துப்பாக்கி அது ஒருக்கி போயிடலாம், ஒருக்கி போயிடலாம். இந்த மண்ணை விட்டு முதல்ல வெட்டப்பட வேண்டியது கம்யூனிஸ்ட், பிறகு திராவிடம். இந்த ரெண்டு பேரும் இந்த பிள்ளையார் வெட்டுவார். சத்தியமா சொல்றேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மாற்றம் வரும். நீ எந்த விநாயகருக்கு தடை போடுற? ஏன் விநாயகருக்கு தடை? கொட்டா போட்டா தடை, சிலை வச்சா தடை, இருபது இடத்துல அனுமதி வாங்கணும். நான் சொல்றேன், இந்த பிள்ளையார் மேல ஆணையா சொல்றேன், நாட்டை ஆட்சி மாற்றம் வரும். விநாயகருக்கு எந்த விநாயகருக்கு இந்த போலீஸ் தடை போடுறாங்களோ, இந்த இடத்துல கார்த்தி ஒரு விநாயகர் வச்சாருன்னா ஆர்டிஓ எங்க வரணும், எஸ்பி இங்க வரணும், டிஎஸ்பி வரணும், பர்மிஷன் இவங்களை கொடுக்கணும். இவங்க அங்க பார்த்தாங்க.
கலெக்டர் வரணும். விநாயகர் எங்க வைக்கிறாங்களோ அரசு அதிகாரி அங்க வந்து அனுமதி கொடுக்கணும். ஏ திராவிட பேசுற பொறுக்கி பசங்களா, ஆந்திரால மின்சார இலவசம் விநாயகர் வச்சா, விநாயகர் வச்சா ஆந்திரால மின்சாரம் இலவசமா கொடுக்குறாங்க. இங்க வந்து இபிக்கு போய் டெபாசிட் கட்டு, பொதுப்பணிக்கு துறைக்கு போ, மாசு கட்டுப்பாட்டு வாரியத்துக்கு போ, இந்த சிலையில என்ன கலந்துருக்கு, ரசாயனம் இருக்கா, அது இருக்கா, இது இருக்கா, ஆயிரத்தி எட்டு கேள்வி. யோகிய பசங்களா, தோல் தோல் இந்த ஆம்பூர் வாணியம்பாடி வேலூர்ல தோல் கழிவு நீர் போய் ஆத்துல கலக்குது. பல லட்சம் விவசாய ஏக்கர் பாழ்பட்டு போயிருக்கு. எல்லா மாசு கட்டுப்பாட்டு அதிகாரியும் வாயை மூடிட்டு இருக்கான். ஏன்னா முஸ்லீம் தோல் தொழிற்சாலை அத்தனையும் மாசு கட்டுப்பாட்டு வாரியம் வாயை மூடிட்டு இருக்கான். நேற்று வந்தா மாசு கட்டுப்பாட்டு வாரியம் வேலூர்ல விநாயகர் விஜயசனம் பண்றாங்க, கலைக்கிறாங்க, அது சாம்பிள் எடுக்கிறான். கேட்ட நீ யாரு பாத்து கேட்டேன், சார் மாசு கட்டுப்பாட்டு வாரியம் இந்த சிலைகளை நாங்க சாம்பிள் கொண்டு போய் அடுத்த வருஷம் நாங்க அறிக்கை கொடுக்க போறோம். செருப்பால் அடிப்பேன், சத்தியமா சொன்னேன், செருப்பால் அடிப்பேன் உன்னை, போயா வெளியா. யாரு விநாயகர் சோதனை பண்றதுக்கு உனக்கு என்ன தகுதி இருக்கு? எம்பெருமான் விநாயகர் இத வந்து சோதனை பண்ண மாசு கட்டுப்பாட்டு வாரியம். எத்தனை தடைங்க, எத்தனை தடைங்க. நிச்சயம் ஆட்சி மாற்ற வரும். ஒவ்வொரு விநாயகர் சக்தி செய்யறவங்களுக்கும் பத்தாயிரம் மானியம் கொடுக்கப்படும். பத்தாயிரம் மானியம். யாரு விநாயகர் சிலை செய்யறோ பத்தாயிரம் மானியம், இலவச மின்சாரம். அரசாங்க காசு அல்ல, அரசாங்க காசு அல்ல. என் கோவில், என் தாத்தனும் உன் தாத்தனும் முப்பாட்டனும் கட்டி வச்சுட்டு போன கோவில்ல உண்டி காசு இருக்க கோடி கணக்கில் அதை எடுத்துக்கிறா. ஏ சேகர் பாபு, கொள்ளையடிக்கிறதுக்கு கோவில் இல்ல, நகையை உருக்கிறதுக்கு கோவில் இல்ல. கோவில் காசு எடுத்து யாருக்கு கொடுக்கணும்? பக்தியை வளர்க்க, இந்து சக்தியை வளர்க்க. இந்து கோவில் வருமானத்தை எடுத்து இந்து மதத்தை வளர்க்கணும், இந்து மதத்தை பரப்பணும். அதுக்கு தானா கோயில் உண்டி காசு. நான் சொன்னேன்ல, பத்தாயிரம் மானியம், இலவச மின்சாரம், விநாயகர் வச்ச சலுகை, எங்கேயும் தடை கிடையாது. தமிழ்நாட்டுல எல்லா இடத்துலயும் விநாயகர் வைக்கப்படும். முதல் அறிக்கையை கொடுப்பாங்க. என் வந்திருக்கார் சொல்லுவாரு, ஆட்சிக்கு வந்தா என்ன பண்ண போறோம், இந்துக்களுக்கு என்ன நன்மை கிடைக்க போகுது. இதுல இந்துக்கள் நீங்க எல்லாம் போய் ஒரு பத்து பேர்கிட்ட சொல்லணும், இந்து மதத்துக்கு என்ன கொடுமை நடக்குது, இந்து மதத்தை அழிக்க நினைக்கிறான், கோவில் அழிக்க நினைக்கிறான். ஒவ்வொரு வருஷமும் ஒரு தலைப்புல நம்ம பேசுவோம். போன வருஷம் தமிழகத்துக்கு ஆபத்து, குறைந்து வரும் இந்து ஜனத்தொகை. இந்த வாட்டி நம் சாமி நம் கோவில் நாமே பாதுகாக்க வேண்டும். உன் தாத்தனும் என் தாத்தனும் முப்பாட்டனும் ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி கட்டி வச்சுட்டு போன வாழ கோபுரம் கொண்ட கோவில், லட்சக்கணக்கான ஏக்கர் நிலங்களை புலங்களை கோவிலுக்கு கொடுத்தான்.
கருணாநிதி போல ஒரு தீய சக்தி முதலமைச்சர் வருவாங்களானா? ஜெயலலிதா மாதிரி, எடப்பாடி மாதிரி இவங்க எல்லாம் ஆட்சிக்கு வந்து கோவில் சுத்த கொள்ளை அடிப்பாங்களா? அதிமுக திமுக ஒண்ணு மாற்று சக்தி கிடையாதுங்க. நான் அரசியலுக்கு அப்பாற்பட்டு தான் பேசுவேன். எல்லாரும் கோவில் அழிச்சா, இந்த திராவிட கூட்டம் கோவிலை அழிச்சா. ஒரு லட்சத்தி நாற்பத்தி மூவாயிரம் ஹெக்டேர் விவசாய நிலம் இருந்துச்சு. கோவில் அரசாங்கத்திட்ட போக சொல்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு சனியம் பிடிச்ச அண்ணாதுரை முதலமைச்சர், அவர் செத்த உடனே கருணாநிதி முதலமைச்சர். கோவில் அரசாங்கத்துக்கிட்ட போது ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஏழாயிரம் விவசாய ஹெக்டேர் நிலம் இருந்துச்சு. இன்னைக்கு வெறும் அறுபதாயிரம் எழுபதாயிரம் ஏக்கர் தான் இருக்கு. ஹெக்டேர் எங்க, ஏக்கர் எங்க? டாஸ்மாக், சமத்துவபுரம், பள்ளிக்கூடம், பிளாட்டு எல்லாம் போட்டு விட்டாச்சு. திமுக கூட்டம், திமுக அதிமுக அறுபது எழுபது ஆண்டு காலமாக மாறி மாறி ஆட்சி பண்ணி உன் கோவில் என் கோவில் அழிச்சு விட்டான். சர்ச்சைக்கு போனா காசு இல்ல, மசூதிக்கு போனா காசு இல்ல, நீயா நானா கோவிலுக்கு போய் சாமி கும்பிட்டா மொட்டை அடிச்சா முடி கொடுத்தா காவடி எடுத்தா காசு. என் கடவுளை பார்க்க காசு வாங்குது அரசாங்கம். வாங்குற காசு என்னடா பண்ற? எஸ் ஸ்டாலின், சேகர் பாபு, உண்டி காசு என்ன பண்ற? இந்து கோவிலுக்கு போனா வரி கொடுக்கணும். முஸ்லீம் கிறிஸ்துவ தென்கனிக்கோட்டையில் இருக்கிற ஒரு முஸ்லீம் ஹஜ் யாத்திரைக்கு போனா இந்த அரசாங்கம் மானியம் கொடுக்கு. பதினெட்டாயிரம் ரூபாய் மானியம், இப்ப இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் மானியம். தென்கனிக்கோட்டை முஸ்லீம் ஒருத்தர் நேரா பெங்களூர் போய் விமானம் ஏறி ஹஜ் யாத்திரை போய் அங்க நல்ல முறையா அவர் யாத்திரை முடிச்சாரு சொன்னா ஸ்டாலின் போன் பண்ணார், பை பை யாத்திரை முடிச்சீங்களா பை, ஹஜ் யாத்திரை எல்லாம் முடிஞ்சிச்சா, உங்க கக்கூச தண்ணி வச்சா, நீங்க தண்ணி சடலா கழுவுனீங்களா கேப்பார். யார் கேட்பது? இந்த ஊர்ல ஒரு முஸ்லீம் ஹஜ் யாத்திரை போனா மானியம் கொடுத்த அரசு அனுப்புது அரசாங்கம். நீயோ நானா கோவிலுக்கு போனா வரி கொடுக்கணும். யார் கட்டி வச்சுட்டு போன கோவில்? என் தாத்தா உன் தாத்தா முப்பாட்ட கட்டி வச்சுட்டு போன கோவில். ஜெயலலிதாவோ கருணாநிதியோ உதயநிதியோ இன்பநிதியோ எந்த ஒரு நிதியாவது நிதி எடுத்து கோயில் கட்டானா? கோயில் கட்டானா? இந்த அரசாங்கம் ஒரு கோவிலை கட்டிருக்குமா? ஒரு கோவிலை கட்டிருக்குமா? நாற்பத்தி மூவாயிரம் கோவில் எடுத்து வச்சுக்கிட்டு காசு வாங்குது கோவில். இந்த கோவிலை பாதுகாக்க வேண்டும். கோவில் தான் இந்து தர்மத்தினுடைய ஆணிவேர், பண்பாடு, கலாச்சாரம், இந்து தர்மத்தினுடைய அடையாளம். இந்த அடையாளம் அத்தனை கோவிலுக்குள்ள இருக்கு. கோவில் கூடாது, கோவில் கொடியவர் கூடாரம் ஆகிவிடக் கூடாது. வசனம் எழுதினார் கருணாநிதி பராசக்தி படத்துல. கருணாநிதி பராசக்தி படத்துல வசனம் எழுதினார், கோவில் ஏன் பூசாரி தாக்கினேன், கோவில் கொடியவர் கூடாரம் ஆகிவிடக் கூடாது. நீங்க இந்த கோவில்ல யார் இருக்கா? உதவாக்கிற திமுக அதிமுக ஒருத்த எம்எல்ஏ ஆயிடுவான், நகர செயலர் ஆயிடுவான், அந்த பொறுப்பு கொடுத்து அமைச்சிருவாங்க. ஒரு கிழக்கு எது மேற்கு எது பக்தி சாமி எதுவுமே தெரியாது. அவன் கோவில் அரங்கு அறங்காவலர் குழு தலைவர் யாரு?
நேத்தி வரைக்கும் பெரியார் மூத்திரத்தை குடிச்சுவேன், கடவுள் இல்லை கடவுள் இல்லை சொல்லிட்டு பெரியார் கோபியத்தை குடிச்சுவேன். இன்னைக்கு போய் கோயிலுக்குள்ள உட்காருவான். கோவில்ல உட்கார்ந்து என்ன சொல்லுவான்? நான் அறநிலையத்துறை தலைவர், எவ்வளவு உண்டி பணம் எவ்வளவு வருது, எவ்வளவு இடம் இருக்கு, எவ்வளவு கடை இருக்கு, எவ்வளவு வாடகை வருது, ஈஓ கூப்பிடு, ஜேசி கூப்பிடு, ஜேசி கூப்பிடு. இன்னைக்கு கோவில் திமுகவுடைய கொள்ளைக்கால கூடமாயிடுச்சு. சேகர் பாபு வேட்டி மறிச்சு கட்டி கோவில் கோவிலா போறாரு, குடும்பங்களுக்கு பண்றேன்னு சொன்னாரு. என்னடா பண்ற? என் கோவில் எல்லாம் உருக்கிட்டேடா பாவி. எங்க பாட்டி எங்க தாத்தா வீட்டுல ஒரு ரூபாய் ரெண்டு ரூபாய் கஞ்சிக்கு இல்லைங்க, ஒரு உண்டி இருக்குங்க வீட்டுல. குழந்தைக்கு உடம்பு உடம்பு சரியில்லை வச்சுக்க, அந்த உண்டியில மஞ்சள் துணி கட்டி உண்டியில போடுவாங்க. அந்த வீட்டுல ஒரு நிலைமை தவறுன புருஷன் இருப்பான், அவன் கூட அந்த உண்டியை தொட மாட்டான். பொண்டாட்டி தாலி கூட திருடுவான் குடிக்கிறதுக்கு. ஆனா உண்டி எடுப்பானா? அந்த மாதிரி பக்தியா கொண்டு போய் உண்டியில போடுறோம். நகையும் பணமும் வைரமும் வைடூரியம் எல்லாத்தையும் வித்துட்டாரு. என்ன பண்ணாரு? கோவில் தங்கத்தை எல்லாத்தையும் கொண்டு போய் உருக்கி ரிசர்வ் பேங்க்ல அடமானம் வச்சிருக்காரு சேகர் பாபு. எவ்வளவு? ஆயிரம் கிலோ தங்கம். யாருடையது? என் அப்பந்து, உங்க அப்பந்து, உங்க தாத்தா, உங்க பாட்டனது கொண்டு போய் ரிசர்வ் பேங்க்ல ஆயிரம் கிலோ தங்கத்தை அடமானம் வச்சாரு. நானூத்தி ஐம்பது கிலோ தங்கம் திருச்சி சமயபுர கோவிலுக்கு சொந்தமான தங்கம். கேட்டா உதிரி தங்கமா. அந்த தங்கத்துக்குள்ள அந்த வயிறும் வைடூரியம் உயர்ந்த தங்கம் எதுவுமே எல்லாம் கொள்ளை அடிச்சுட்டான். ரிசர்வ் பேங்க்ல வச்சுட்டு மாசம் மாசம் வட்டி வாங்கலாம். அந்த வட்டி வாங்கி எந்த கோயிலுக்கு கொடுக்குற சேகர் பாபு? சத்தியமா சொல்றேன், எவெல்லாம் கோவில் சொத்தை கொள்ளை அடிக்கிறானோ அவன் குடும்பம் இல்ல, அவன் தலைமுறையா நாசமா போயிடும், தலைமுறையா நாசமா போயிடும். சேகர் பாபு முதல்ல மனசுல வச்சுக்கணும், கோவில் ஒண்ணு திமுக சொத்தல்ல, திமுக ஒண்ணு அரசாங்க, இந்த கோவில் ஒண்ணு அரசாங்க சொத்தல்ல. அரசாங்கத்துக்கும் கோவிலுக்கு சம்பந்தம் இல்லைங்க. அந்த ஹெச்ஆர்என்சி கணக்கு பார்க்கிற அதிகாரி மட்டும்தான். இன்னைக்கு கோவிலுக்கு ராஜா மாதிரி திமுக காரன் சேகர் பாபு திருச்செந்தூர் கோவில், பழனி கோவில், அந்த கோவில் நோவா கோபாலபுரத்து சொத்தா அது? வாயில வருதுடா, கோபாலபுரம் சொத்தா அது? கர்நாடக சம்பாதிச்ச சொத்தா கோவில்? நாங்கெல்லாம் ஒரு ரூபாய் ரெண்டு ரூபாய் போட்டு ஆயிரம் ஆயிரம் ஆண்டு காலமாக கோவிலை கட்டி வச்சுட்டு போனா இந்த அயோக்கிய பசங்க கோவில்ல உட்காந்துட்டு கொள்ளையடிச்சிட்டு இருக்கான். அரசாங்கம் கோவிலை விட்டு வெளியேறணும். நம் கோவில் நம் சாமி நாமே பாதுகாக்க வேண்டும். திமுக திராவிடத்துறை சாதனை என்ன தெரியுமா? ஆட்சிக்கு வந்து நாலு ஆண்டுல நூத்தி ஐம்பது கோயில் இடிச்சிருக்காங்க. நூத்தி ஐம்பது கோயில் இடிச்சிருக்கான். கேட்டா ஆக்கிரமிப்பு. என்ன, ஒரு ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி சென்ட்ரல் பக்கத்துல ஒரு பள்ளிவாசல் இடிக்க உத்தரவு போட்டாங்க. யாரு உத்தரவு போட்டது? நீதிமன்றம் உத்தரவு போட்டுச்சு அந்த பள்ளிவாசல் இடிக்க சொல்லி. உடனே எங்க அண்ணன் திருமாவளவன் போறாரு கோபாலபுரத்துக்கு, கனிமொழி போறாங்க கோபாலபுரத்துக்கு, எங்க அண்ணன் முத்தரசன் போறாரு கோபாலபுரத்துக்கு.
எல்லா திமுக கூட்டணி எல்லா அயோக்கிய பையனும் போய் ஐயோ முஸ்லீம் மனசு புண்பட்டு விடுங்க, அது வழிபாட்டு தலம், அது இடிக்க கூடாது. ஏன்னா என் கோவில் நூத்தி ஐம்பது கோவில் இடிச்சாலே ஒரு அரசியல்வாதி தமிழ்நாட்டுல ஒரு கூட்டணி கட்சி போய் பேசிட்டு போனா, பிஜேபி நீங்களா எவ்வளவு பேசிட்டு போனா, அத்தனை பேரும் கோபாலபுரத்துக்கு போய் முஸ்லீம் பாய் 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 மனசு கஷ்டப்படும், அங்கிள் அங்கிள். இப்ப அங்கிள் அப்பா அப்பா வந்து அங்கிள் ஆயிட்டாரு. இப்போ அப்பா அங்கிள் ஆயிட்டாரு. அங்கிள் கிட்ட போய் கேக்குறாங்க, எல்லாரும் போய் கேக்குறாங்க. என்ன கேக்குறாங்க? அந்த அந்த ரயில்வே ஸ்டேஷன்ல இருக்கிற மசூதி இடிக்க கூடாது, இடிச்சா முஸ்லீம் மனசு புண்பட்டு போயிடும். இல்ல நூத்தி ஐம்பது கோவில் இடிச்சானே இந்த கம்யூனிஸ்ட் என்ன வச்சிருந்த வாயில, திருமாவளவா என்ன வச்சிருந்த வாயில கேட்கணுமா இல்லையா? ஐஸ் வச்சிருப்பாங்க, எல்லாம் சாப்பிட்டு ஐஸ் சாப்பிட்டு கோபாலபுரம் வாழ்க, கோபாலபுரம் வாழ்க, இந்த தயாநிதி வாழ்க, இன்பநிதி வாழ்க, கருணாநிதி வாழ்க, கனிமொழி வாழ்க. நம் மானங்கட்ட வைகோ டெல்லிக்கு போய் சொல்லுவாரா, மன்னிப்புக்கேள் மன்னிப்புக்கேள், கனிமொழியிடம் மன்னிப்புக்கேள். என்ன தூக்கு மாட்டிட்டு சாவலாட்டா? இந்த அரசியல் பண்றதுக்கு தூக்கு மாட்டிட்டு சாகலாம். நீ பார்த்து பிறந்த பொண்ணு, நீ தூக்கி வளர்த்த பொண்ணு, நீ திமுக தலைவன் ஆகக்கூடாது சொல்லி என்ன சொன்ன? வாரிசு அரசியல் வெளியே போன, வாரிசு அரசியல் வெளியே போயிட்டு மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், கனிமொழியிடம் மன்னிப்பு கேள். அட போய் ஒரு டம்ளர்ல பால் டால் வாங்கி கதை கதை கண்ணு மூடி குடிச்சிட்டு பத்துரூபா போயிடலாம். வெக்கம் கட்ட பசங்களா, தமிழ்நாட்டுல மாற்றம் வரும் நிச்சயமாக. இந்து சக்தி வென்றே தீரும். நல்லதொரு வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.
ஜெய் பலோ பாரத்.